வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் V O சுயவிவரத்தை பற்றி அறிந்து கொள்வோம். அதற்காக நாம் பாத்திரத்தை மாற்ற வேண்டும். பாத்திரத்தை மாற்ற நாம் மெனு பட்டியில் கிளிக் செய்ய வேண்டும். நாம் சேஞ்ச் ரோல் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் ஓ புக் கீப்பர் என்பதை கிளிக் செய்வோம். இப்போது நாம் ஓ புத்தக காப்பாளரின் பாத்திரத்திற்கு வந்துள்ளோம். இங்கிருந்து மொழியை மாற்ற முடியும் என்பதை நீங்கள் காணலாம். அதே ஆறு வகையான தாவல்களை இங்கே பார்ப்போம். கிராம அமைப்புகளின் எண்ணிக்கை தற்போது பூஜ்ஜியமாக காட்டுகிறது. நாம் V O சுயவிவர ஒத்திசைவுக்கு செல்வோம். மேலும் பதிவேற்றம் மற்றும் பதிவிறக்க பொத்தானை அறிவீர்கள். இப்போது நாம் பதிவிறக்க பொத்தானில் இருக்கிறோம். சுய உதவிக்குழுவில் இருந்த நான்கு பொத்தான்கள் இங்கேயும் தெரியும். முதலில் ஒப்புதல் நிலை. B P M ஒப்புதலுக்கு பிறகு ஒப்புதல் நிலையை பதிவிறக்குவதற்கான தகவலை ஐபொத்தான் உங்களுக்கு வழங்கும். ஒரு V O B P M all அங்கீகரிக்கப்பட்டால் நீங்கள் ஒப்புதல் நிலையை பதிவிறக்க வேண்டும். பதிவேற்ற நிலை. இந்த பொத்தான் நமது ஓ வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதா இல்லையா என்பதை நமக்கு தெரிவிக்கும். முழுமையான தரவு. இந்த பொத்தான் நமது ஓ மற்றும் அதன் உறுப்பினர்களை பதிவிறக்கும். முதன்மை தரவு. எங்கள் முதன்மை தரவான drop downs, labels, banks, sections, G P போன்ற அனைத்து தரவுகளும் இங்கிருந்து பதிவிறக்கம் செய்யப்படுகின்றன. இப்போது நாம் முழுமையான தரவை பதிவிறக்கம் செய்து நமது துயரத்தை இங்கே கொண்டு வருகிறோம். எங்கள் தரவு பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது திரும்பிச் செல்வோம். நீங்கள் பார்க்கலாம், இங்கே கிராம அமைப்பின் எண்ணிக்கை தெரியும். ஒரு செயலில் உள்ள V O இங்கே வந்துள்ளார். இங்கே நீங்கள் கிராம பஞ்சாயத்தை காண்பீர்கள். அந்த செயலில் உள்ள V Oக்கு பிறகு உங்கள் V O இங்கே செயலற்றதாக இருந்தால் அது இங்கே தெரியும். நீங்கள் ஒரு புதிய V O ஐ உருவாக்கினால் அது இங்கே ஒப்புதலுக்காக நிலுவையில் இருப்பதை காண்பீர்கள். சங்க மகிழா கிராம் சன்விதான் குறியீடு மற்றும் உருவாக்க தேதியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே துயரம் தெரியும். தற்போது சுய உதவிக் குழுக்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக உள்ளது. நாம் சுய உதவிக் குழுவையும் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதற்கு நாம் மூன்று புள்ளிகளை கிளிக் செய்ய வேண்டும். இங்கே முதலில் V O சுயவிவரம் உள்ளது. இந்த விருப்பத்துடன் V O சுயவிவரத்தை முடிப்போம். இங்கே நாம் சுருக்கத்தை காண்போம். நாம் எந்த விவரங்களை உள்ளிட்டாலும் விவரங்களில் சுருக்கத்தை காண்போம். இதுவரை எந்த விவரங்களும் உள்ளிடப்படவில்லை. மேலும் நாங்கள் தரவை பதிவிறக்கம் செய்யவில்லை. அதனால்தான் நம்மால் ஐ கிளிக் செய்ய முடியவில்லை. பதிவேற்ற நிலையை பார்க்கவும். V O பூட்டப்பட்ட பிறகு பதிவேற்ற நிலையை நாங்கள் சரிபார்ப்போம். இங்கிருந்து V O மதிப்பாய்வு மற்றும் பதிவேற்ற தரவிலிருந்து பதிவேற்றப்படும். பதிவிறக்கங்கள் மேப் செய்யப்பட்ட சுய உதவிக்குழுவிலிருந்து பதிவிறக்கம் செய்யப்படும். எங்கள் சுய உதவிக்குழு பதிவிறக்கம் செய்யப்பட்டு வரைபடமாக்கப்படும். கீழே செயலற்ற V O. இங்கிருந்து ஓ செயலிழக்கப்படலாம்.
நன்றி.